இன்றைய விசேஷம், இன்றைக்கு சந்திர தரிசனம். ஒவ்வொரு மாதத்திலும் இந்த சந்திர தரிசனம் சொல்லக்கூடிய ஒரு விசேஷ நாள் வருகிறது. இது வந்து அவ்வளவு அரிய பலன்களை நமக்கு தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆனால் இந்த காலத்திலையும் கூட நிறைய பேருக்கு சந்திர தரிசனம்னா என்ன அப்படின்றது தெரியாமல் இருக்கிறது. இது இதனுடைய அருமைகளை, மகத்துவத்தை தெரிந்து கொண்டு இந்த நாளில் இதற்கான வழிபாடுகள் நம்ம செய்யும்போது மிகச்சிறந்த பலன்களை நம்ம அடையலாம். எல்லாத்துக்குமே நம்ம உலகத்தில் அடைய வேண்டிய அனைத்து விஷயங்களுக்குமே மிக பிரதானமாக இருக்கக்கூடியது நம்முடைய மனது தான். அந்த மனோகாரகனாக சந்திரன் இருக்கார். அவரை இந்த நாளில் தரிசனம் பண்ணும்போது மனதில் வந்து தெளிவு உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், உற்சாகம் உண்டாகும், நம்பிக்கை வரும், வைராக்கியம் வரும், மனோதிடம் ஏற்படும். மனதில் இருக்கக்கூடிய கவலைகள், பயம், குழப்பம், சஞ்சலம், அவநம்பிக்கை, பலவீனங்கள், காம குரோத மத மாச்சரிய லோப எண்ணங்கள் இதெல்லாம் வந்து போகும். அந்த அளவிற்கு சிறந்த நாள். அதனால் இந்த நாளின் பலனாக அழகுபடுத்தக்கூடியது, அழகாக இருக்கக்கூடியதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பலனை சொல்கிறார்கள். அதனால் சந்திர தரிசனம் சொன்னால் இந்த நாளில் விரதம் அல்லது ஒரு பொழுது இருந்து அம்பிகையை வழிபட்டு சந்திரனை தரிசிக்கணும். அதுதான். இதை செய்யும்போது மாதந்தோறும் தொடர்ச்சியாக செய்யும்போது மேற்சொன்ன அவ்வளவு நல்ல பலன்களை பெறலாம். சுய ஜாதகத்தில் சந்திர பலம் குறைவாக இருந்தால் அந்த பலத்தை பெறலாம். இது ஒன்று. அடுத்ததாக நேற்றைக்கு நம்ம ashada navaratri பற்றி பேசியிருந்தோம். ஆனி மாத அமாவாசைக்கு அடுத்ததாக வரக்கூடிய உற்சவமான நவராத்திரி உற்சவம், அதற்கு ஆஷாட நவராத்திரி என்பது பெயர். அது வந்து வாராகி நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படும் சொல்லிட்டு, வாராகி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு உடனே நினைவுக்கு வருவது தஞ்சை பெரிய கோவில் தான். இந்த இடத்துல தான் வாராகி வந்து அவ்வளோ விசேஷமான வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறது. இந்த ஆலயத்தை அமைத்த ராஜராஜ சோழன் வந்து எப்போதெல்லாம் போருக்கு செல்கிறாரோ அப்போது வாராகியை வழிபட்டு பிறகே செல்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. அதுபோல் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில்லையும் கூட இந்த பெண் தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி நம்ம சொல்லுவோம். இங்கேயும் வாராகி வழிபாடு விசேஷமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை பெரும்பாலும் மாதந்தோறும் பஞ்சமி அன்றைக்கு நம்ம வந்து செய்வோம். வாராகி வழிபாடுன்னு சொன்னால் பஞ்சமி அன்றைக்கு செய்வோம். அது விசேஷமாக இருக்கக்கூடியது இந்த ஆஷாட நவராத்திரியில் இருக்கின்றது. ஒன்பது நாட்களும் எப்படி புரட்டாசி நவராத்திரியில் நம்ம கோலு வைத்து ஒவ்வொரு நாளும் விதவிதமான அலங்காரங்கள், அதற்கான நைவேத்தியங்கள் எல்லாம் செய்கிறோமோ அதுபோல் ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான அபிஷேகங்கள், அலங்காரங்கள், ஹோமங்கள், பூஜைகள், நைவேத்தியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கிறது. யார் யாருக்கெல்லாம் முடியுமோ அவங்க வந்து இதை ஏற்பாடுகள்லாம் செய்யலாம். யாரெல்லாம் வந்து இதுபோல் தஞ்சைக்கு சென்று அங்கே அபிஷேகத்தில் அந்த பூஜையில் கலந்து கொள்ளக்கூடிய பேர் கிடைக்கிறதோ அவர்கள் செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் வராகி இருந்து அந்த இடத்துல வழிபாடு செய்யலாம். அல்லது நம்ம நேற்று சொன்ன மாதிரி ஒரு கலச ஸ்தாபனம், கலசத்தில் வந்து அம்பிகை ஆவாகனம் செய்து ஒன்பது நாளும் பூஜைகளை செய்து கொண்டு வரலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பேர்களை பெறலாம். அப்போ போர்க்கடவுளாக இவங்க இருக்காங்க. அப்போ யாருக்கு சத்துருஜயம் வேணுமோ அவங்க தான் வழிபடணும் அப்படின்றது கிடையாது. அதாவது சக்தின்ற போது எல்லாமே அவங்க கிட்ட தான் இருக்குது. அந்த சக்தி இடத்துலேருந்து நமக்கு வந்து இதுதான் தேவை, இதுதான் கிடைக்குன்றது கிடையாது. விவசாயம் சுபிக்ஷமாக இருக்கணும், எப்போதும் தானியங்கள் வந்து குறைவர நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாலும் வராகி வழிபாடு செய்யலாம் அப்படின்றது அர்த்தமாக இருக்குது. அதனால தான் அது வந்து இந்த காலத்தில் வருகிறது. ஆஷாட மாதம்தான் விவசாயத்திற்கு மிக விசேஷமான மாதம்னு சொல்லப்படுகிறது. இந்த பஞ்சாங்க விஷயங்கள் வந்து விவசாயத்திற்கு மிகவும் உதவிகரமாக இருப்பதற்காக நிறைய தன்னகத்தை வந்து இந்த சாஸ்திரங்களை விதிகளை கொண்டிருக்கிறது. அதில் ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஆடின்னு நம்ம தமிழில் சௌரமானப்படி சொல்கிறது தான் ஆஷாடம்னு சொல்லி சாந்திரமானப்படி வழங்குகின்றதா இருக்கின்றது. அதனால் விவசாயம் சுபிக்ஷமாக இருக்கிறதுக்கும் நம்ம வந்து போர்னு சொல்லும்போது ருணரோக சத்துரு, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எதிரிகளால் பிரச்சனை இருந்து அதிலிருந்து விடுபடுவதற்கும், எப்போதும் நம்ம இடத்துல வந்து லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லக்கூடிய தானியங்கள் வந்து குறைவர சுபிக்ஷமாக கிடைப்பதற்கும் இந்த நவராத்திரி காலத்தில் நம்ம வழிபாடுகள் செய்யலாம். மேலும் சுய ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்து திருமண தடை, புத்திர பேர் தடை இருந்தால் அந்த தடையெல்லாம் விலகணும், நல்ல திருமணம் ஆகணும், புத்திர பேரு கிடைக்கணும், தீர்க்க சுமங்கலையாக சௌபாகியவதியாக இருக்கக்கூடிய யோகம் கிடைக்கணும்னு சொல்லியெல்லாம் இந்த விரதத்தை வந்து அனுஷ்டிக்கலாம். இந்த விரதம் வந்து யாரெல்லாம் அனுஷ்டிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பழக்கம் இருக்கக்கூடியவர்களை முதல் இடமா சொல்கிறது. ரெண்டாவது புதிதாக தாராளமாக ஆரம்பிக்கலாம், ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை கேட்டு ஆரம்பிக்கணும். அப்புறம் எப்படி நம்ம செய்ய முடியுன்றதை பார்த்து அதற்கேற்றவாறு இதை செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் மிக விசேஷமான நாட்களாக பஞ்சமி நாள் இருக்கும். அப்புறம் நம்ம வழக்கமாக நவராத்திரின்னு சொன்னால கடைசியாக வரக்கூடிய மூன்று நாட்கள் அஷ்டமி, நவமி, கடைசியாக அந்த தசமியில் அந்த பூஜையானது முடியக்கூடிய அம்சமானது இருக்கிறோம். அப்போது ஒன்பது நாட்கள்லேருந்து பத்து நாட்கள் வழிபாடு செய்யக்கூடியதாக இருக்கிறது. அப்படி வழிபாடு செய்து அம்பிகையுடைய அனுகிரகத்தை நாம் பெறுவோம்.